ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி அத்தியாயம் இரண்டு. குரல் உங்கள் அனிதா காளிராஜ். உன்னை எண்ணி உறக்கம் கொள்கையில் என் இதழ் தீண்டி முகம் வருடி கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் மாயமாய் மறைந்து விடுகிறாயே கண்ணா, போதுமடா உன் கண்ணாமூச்சி ஆட்டம். நித்திரை கொள்ள விடு. ஸ்வப்னத்திலேனும் நின் திருமுகம் கண்டு சொர்க்கமடைந்து விடுகிறேன். விஸ்வநாதனுக்கும் அவரது ஒன்றுவிட்ட சித்தி மகளான வசந்திக்கும் சொந்த ஊர் எழில் ததும்பும் காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள மயிலாடுதுறை நாகப்பட்டினம். வசந்தியின் தந்தை செல்வ செழிப்பானவர். ஆனாலும் விஸ்வநாதனின் தாய் கணவனின் குடிப்பழக்கத்தால் வருத்தமுற்று உதவி கோரி தங்கையின் வீடு நோக்கி செல்லும் போதெல்லாம் விரட்டி அடித்து விடுவார். ஆனால் வசந்தியின் அன்னைக்கும் வசந்திக்கும் இருவர் மீதும் பாசமும் அக்கறையும் இருந்தது. அதனால் கணவன் அறியாமல் வசந்தியின் அன்னை விஸ்வநாதனின் குடும்பத்திற்கு உதவி புரிந்து வந்தார். வசந்தியின் தந்தை ஓரளவு செல்வ செழிப்பானவராக இருந்தாலும் தனது ஒரே மகளை அந்த ஊரிலேயே மிகவும் வளமான பரம்பரை பணக்காரனான செல்வகுமரனின் மகனான வேலனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டுமென்று மிகவும் ஆசைப்பட்டார். வேலனுக்கும் வசந்தியின் மீது ஈடுபாடு இருக்கவும் இருவரது திருமணமும் இனிதே நடைபெற்றது. விவசாயத்தை மட்டுமே தொழிலாக புரிந்து வந்து கொண்டிருந்த தன் பரம்பரையின் வழக்கத்தை மாற்றி சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஒன்றை ஆரம்பித்தார் வேலன். விவசாயத்தையும் கைவிடாமல் திறமையாக இரண்டு தொழிலையும் கவனித்து வந்தார். அடுத்த சில ஆண்டுகளில் வசந்தி தன் கணவனுடன் சென்னையில் குடியேறிவிட்டாலும் விஸ்வநாதனை பற்றி கணவனிடம் அடிக்கடி கூறிக்கொண்டிருப்பாள். இருவரும் சேர்ந்து விஸ்வநாதனை சந்தித்து தங்களது கம்பெனியிலேயே வேலைக்கு சேர்ந்து கொள்ளும்படி வற்புறுத்திய போது அவர் ஊரை விட்டு சென்றுவிட திட்டமிருப்பதாக கூறி மறுத்துவிட அதற்கு மேல் அண்ணனுக்கு உதவி செய்ய முடியாமல் போனது வசந்திக்கு. சிறு வயதில் இருந்து உடன் விளையாடி தன் மீது அக்கறையுடனும் பாசத்துடனும் நடந்து கொள்ளும் ஒரே சொந்தமான வசந்தியின் மீது விஸ்வநாதனுக்கு பாசம் அதிகம்தான். அதன் பின் இருவரது வாழ்க்கையும் வெவ்வேறு பாதைகளில் பயணிக்க மறுபடி சந்திக்கும் வாய்ப்பற்று போனது இருவருக்கும். வசந்திக்கும் வேலனுக்கும் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் கழித்து பிறந்தவள் கௌதம் பிரபாகரன். ஒரே மகன் என்பதாலும் வனமும் செழிப்பும் நிறைந்த அந்த குடும்பத்திற்கு ஒரே வாரிசு என்பதாலும் பிறப்பிலிருந்தே செல்வந்தனாக வளர்ந்தான். கான்வென்ட் பள்ளி, வெளிநாட்டில் கல்லூரி என அக்மார்க் பணக்கார வாடையுள்ளவனுக்கு புத்தியும் எண்ணமும் தந்தையைப் போல. எதிலும் வழக்கத்தை மாற்றி புதுமையை புகுத்த வேண்டும் என்பதுதான்.
படிப்பு முடிந்ததும் தந்தையிடம் பயிற்சி பெற்று தொழிலில் காலடி எடுத்து வைத்தவன் பெற்றதெல்லாம் வெற்றிதான். மிகவும் எளிமையானவன். பணக்காரன் என்கிற பந்தோஸ்தில்லாமல் அனைவரிடமும் இயல்பாக பழகுபவன். அவனது எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறி வாழ்க்கை அவனது போக்கில் பயணித்துக் கொண்டிருக்கையில் அவன் சந்தித்த முதல் அடி. அவனது தந்தையின் மரணம். தனது தோழனாக தன்னுடன் பழகி அவனது விருப்பங்கள் அனைத்திற்கும் செவிசாய்த்து அவனை தொழிலுக்கு பயிற்சியளித்து அவனது வெற்றியை ரசித்தவர் அவனது தந்தை. அப்படிப்பட்டவர் தன்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விட்டதை எண்ணி ஆடித்தான் போனான். முழுதாக இரண்டு வருடங்களானது அவனுக்கு தன் தந்தை தன்னுடன் இல்லை என்பதை கிரகித்து கொள்ள. மூன்றாவது வருட முடிவில் வசந்திக்கு தன் மகனை மணக்கோலத்தில் காண்ட வேண்டும் என்கிற ஆசை தோன்றியது. முதலில் மறுத்த கௌதம் பின் அன்னையின் நச்சரிப்பு தாங்காமல் ஒப்புக்கொண்டான். அடுத்த சில மாதங்களில் வசந்தி எண்ணியவாறு ஒரு சம்பந்தம் கிட்டியது. வேலனின் தொழில் நண்பர்களில் ஒருவரான மனோகரின் மகள் சௌமியாவை கண்டுவிட்ட வசந்திக்கு அவள் தன் மகனிற்கு ஏற்றவள் என்றே தோன்றியது. அவளது எலுமிச்சை நிறமும் அழகான விழிகளும் அவருக்கு பிடித்து போய்விட மகனிடம் புகைப்படத்தை காட்டினார். முகத்தில் எவ்வித உணர்ச்சியுமற்று அவன் உங்களுக்கு பிடித்தால் சரி அம்மா என்று கூறிவிட பெண் வீட்டிலிருந்தும் சம்மதித்துவிட அடுத்த சில நாட்களில் நிச்சயதார்த்தத்திற்கே ஏற்பாடு செய்துவிட்டார் வசந்தி. நிச்சயதார்த்தம் முடிந்த பின்பும் வேலை வேலை என திரிந்த கௌதமை அவனது வருங்கால மனைவியிடம் பேசுமாறு எவ்வளவோ வற்புறுத்தினார் வசந்தி. அவன் ம் என தலையாட்டினானே தவிர பேச முயற்சிக்கவே இல்லை. அன்னையின் பேச்சிற்கு மதிப்பளித்து அப்போதே அவன் சௌமியாவிடம் உரையாடியிருந்தால் பின் நடக்கப் போகும் பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம். அடுத்த மூன்று மாதங்களில் ஊரை கூட்டி தன் ஒரே மகனின் திருமணத்தை விமர்சையாக நடத்தினார் வசந்தி. திருமணமான அன்று முதன் முதலாக தன் மனைவியின் முகத்தை நிமிர்ந்து நோக்கிய கௌதமன் கண்டது அவளது கண்ணீர் படிந்த கன்னங்களைத்தான். அவன் பேச முயன்ற போதும் தலைகுனிந்தபடி அமைதியாகவே அமர்ந்திருந்தவள் உறக்கம் வருவதாக கூறி படுத்து கொண்டாள். அவனும் அதற்கு மேல் அவளை வற்புறுத்தவில்லை. மறுநாள் விருந்திற்காக இருவரும் பெண் வீடு சென்றிருக்கையில் அவசர வேலை வந்ததால் அவன் வெளியே சென்று விட்டான். அதன் பின் என்ன நடந்ததோ கடவுளுக்கே வெளிச்சம். அவன் இரவு திரும்பி வருகையில் அவனது மனைவி அவளது வீட்டை விட்டு எங்கோ சென்று விட்டாள். என்னவென்று விசாரிக்கையில் கண்ணை கசக்கிக் கொண்டு அவளது பெற்றோர் அளித்த பதில், திருமணத்திற்கு முன்பு அவள் வேறு ஒருவனை காதலித்ததாகவும் இப்போது அந்த காதலனுடனே ஓடிச் சென்று விட்டதாகவும் கூறினர். ஏன் இந்த விஷயத்தை மறைத்தீர்கள் என கூறி வசந்தி அவர்களுடன் கண்ணீரும் கோபமுமாய் சண்டையிட்டாள் என்றால் கௌதமனோ இறுகிப்போய் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். திருமணம் முடிந்த இரண்டாவது நாளே மனைவி வேறு ஒருவனுடன் ஓடி சென்று விட்டாள் என்பதை அவனால் ஜீரணித்து கொள்ளவே முடியவில்லை.
இந்திய நாட்டில் தமிழ் கலாச்சாரத்தில் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளோடு பாரம்பரியத்தை கட்டுக்காத்து கொண்டிருக்கும் சூழலில் வளர்ந்த ஒருத்தி கட்டிய தாலியை கழற்றி எறிந்துவிட்டு வேறு ஒருவனுடன் ஓடி சென்று விட்டாள். இந்த திருமண பந்தத்தின் புனிதத்தை உயிருள்ளவரை காப்பேன் என்று அக்னி சாட்சியாக மணமேடையில் உறுதியளித்து அத்தனை பேரின் நல்ல ஆசிகளை பெற்று கொண்டவளுக்கு இப்படி ஒரு கேடுகெட்ட காரியத்தை செய்து கொள்ள எப்படி மனம் வந்தது? காதலும் காதலனும் தான் பெரிதென்றால் முன்பின் அறியாதவனை திருமணம் செய்து கொண்டு எதற்காக தண்டிக்க வேண்டும்? கழுத்தில் கத்தி வைத்து பெற்றோர் மிரட்டியிருந்தாலும் கூட அவள் நிச்சயம் திருமணத்திற்கு சம்மதம் சொல்லியிருக்க கூடாது. அந்த புனிதமான தாலிக்கும் அதை கட்டியவனுக்கும் என்ன மதிப்பளித்திருக்கிறாள்? பண்டைய காலத்து பெண்கள் அந்த மஞ்சள் கயிறை உயிராக மதித்தார்களாமே. கணவன் மாய்ந்து போனால் உடன்கட்டை ஏறி விடுவார்களாமே. அப்படிப்பட்ட மண்ணில் பிறந்தவளா இவள்? எவ்வளவு பெரிய காரியத்தை செய்துவிட்டு போய்விட்டாள். பெண்கள் புனிதமானவர்கள், அந்த பராசக்திக்கு நிகரானவர்கள். எப்போதும் மதிப்பளிக்க வேண்டும், மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்று வேதம் போல் தந்தை தன் காதில் ஓதிய சொற்கள் அனைத்தும் நிமிடத்தில் மறைந்து போனது அவனுக்கு. சுயநலத்துக்காக, தன் நன்மைக்காக எப்பேற்பட்ட ஈன காரியத்தையும் செய்ய துணிந்தவர்கள் பெண்கள் என்ற மோசமான மனநிலைக்கு வந்துவிட்டான். ஏளனத்துடன் ஒரு புன்னகையை சிந்தியவன் அதன் பின் இறுகிய முகத்துடனும் இடுங்கிய விழிகளுடனும் புன்னகை மறந்து போன இதழ்களுடனும் விரைப்புடனே வலம் வந்தான். அதன் பின்பு தாயை தவிர எந்த பெண்ணிடமும் அவன் முகம் கொடுத்து பேசுவது கூட இல்லை. தொழில் நிமித்தமாக பெண்களுடன் பழக நேர்ந்தாலும் அளவுடனே நிறுத்தி கொண்டான். சேலை கட்டிய மாந்தரை கண்டாலே வெறுத்து ஒதுங்கும் மகனை கண்டு வருத்தம் கொண்டார் வசந்தி. போதாததற்கு தொழில்முறை நண்பர்களும் சொந்த பந்தங்களும் துக்கம் விசாரிப்பது போல் தினமும் வருகை தந்து நடந்ததை விசாரித்துவிட்டு செல்ல அவமானம் பிடுங்கி தின்றது அவனுக்கு. நிம்மதியை வேண்டி புதிதாக குடிப்பழக்கத்தை வேறு அவன் பழகத் துவங்கவும் வருத்தத்தோடு சேர்ந்து பயமும் வந்துவிட்டது வசந்திக்கு. வெளிப்படையாக அவன் தாயிடம் தனது வருத்தத்தை காட்டாவிட்டாலும் அவன் உள்ளூர குன்றிப் போயிருப்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. வீட்டிற்கு வராமல் அதிக நேரம் வெளியே செலவழிப்பதையும் அடிக்கடி வெளியூர் வெளிநாடு என நாட்களை கழிப்பதையும் கண்டு கொண்டவரால் அழுகையை அடக்க முடியவில்லை. ஒரே மகன், செல்வ மகன். அவனது தந்தை இருந்திருந்தால் இப்படியொரு நிலை ஏற்பட நிச்சயம் அனுமதித்திருக்க மாட்டார். அவனுடைய இந்த நிலைக்கு தானே காரணமாகிவிட்டோமே என்பதை எண்ணுகையில் மேலும் துக்கம் சூழ்ந்தது. அவருக்கு தொழில், வீடு என நிம்மதியாக இருந்தவனை திருமணம் என்கிற பெயரில் பெரும் பள்ளத்தில் தள்ளி முட்டாள்தனம் விட்டதை கண்டு அந்த தாய் மனம் தினமும் தூக்கமின்றி தவித்தது.
ஒரு முடிவுக்கு வந்தவராக மீண்டும் மகனுக்கு பெண் பார்க்கும் படலத்தை தொடர்ந்தார். இந்த முறை கவனமாக தேர்ந்தெடுக்க நினைத்து மயிலாடுதுறையிலேயே தூரத்து உறவிலேயே பெண்ணெடுக்க தீர்மானித்தார். அவர் எண்ணப்படியே பெண்ணும் அமைந்துவிட அதை பற்றி மகனிடம் பேச எத்தனித்து அவன் அறைக்கு சென்றார். அன்னை கூறிய அனைத்தையும் இமை இடுங்க சிவந்த விழிகளுடன் கேட்டு முடித்தவன், இந்த பெண்ணை பார்த்து நீ பேசு, உனக்கு பிடித்திருந்தால் அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என கூறிக்கொண்டே சென்றவர் அறையில் மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி ஜாடி உடைந்த சத்தம் கேட்டு திடுக்கிட்டு அவனை நிமிர்ந்து நோக்கினார். முகம் முழுக்க ஆத்திரத்தில் ஜொலிக்க உக்கிர பார்வையுடன் நின்றிருந்தவனின் கைகளில் வழிந்து கொண்டிருந்த இரத்தத்தை கண்டு பதறியவர், என்ன கண்ணா இப்படி செய்து விட்டாயே என்று வேகமாக அருகே சென்று இரத்தத்தை துடைக்க எத்தனித்தார். அவரை தடுத்து நிறுத்தியவன், இனியொரு முறை கல்யாணம் கருமாதி என கூறி என்னை தேடி வந்தீர்களானால் இதைவிட கடுமையாக என்னை நானே தண்டித்துக் கொள்வேன். திருமணமாம் திருமணம். அப்படியொரு சம்பிரதாயத்தை துச்சமாக மதித்து அவமானத்தை ஏற்படுத்திவிட்டு ஓடினாளே ஒருத்தி. அப்பேற்பட்ட கேடுகெட்ட நிலையை சந்தித்து விட்ட பின் எப்படி எனக்கும் பெண் மீது திருமணம் மீதும் நம்பிக்கை ஏற்படும்? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். போதும் அம்மா, இனியும் என்னை துன்புறுத்தாதீர்கள். ஒரு கல்யாணத்தால் இன்று வரை நான் பட்டுக்கொண்டிருக்கும் அவமானம் போதும். வேறு ஒருவனை காதலித்ததை மறைத்து அந்த சண்டாளி திருமணம் முடித்த மறுநாளே என்னை விட்டு ஓடிச் சென்றாள். ஆனால் பழியையும் பாவத்தையும் அனுபவித்துக் கொண்டிருப்பதென்னவோ நான் என்றவனிடம், அதற்காக தான் சொல்கிறேன் கண்ணா, எப்பேற்பட்ட பாவச் செயலை புரிந்துவிட்டு ஓடினாள் அவள். ஆனால் இன்று அவளது கணவனுடன் நன்றாகத்தான் வசித்து வருகிறாள். அவளது குடும்பத்துடனும் சமரசம் செய்து கொண்டு விட்டாள். அவளே நன்றாக வசிக்கையில் ஒரு பாவமும் அறியாத நீ எதற்காக துன்பப்பட வேண்டும்? வேண்டாம் கண்ணா, நம் குடும்பம் வாரிசற்று போக வேண்டாம். நான் சொல்வதை கேள். ஐந்து விரல்களும் ஒன்றாக இருப்பதில்லை. நல்ல பெண்களும் இருக்கத்தான் செய்வார்கள். தயவு செய்து திருமணம் செய்து கொள் என கெஞ்ச அழுத்தமாக மறுத்து தலையசைத்தவன், இன்னொரு முறை விஷப்பரீட்சை செய்து கொள்ள நான் விரும்பவில்லை அம்மா. காதலிக்காத பெண் யாரென்று வடிகட்டி தேடியா திருமணம் செய்து கொள்ள முடியும்? அம்மா, காதல் கல்யாணம் கன்றாவி என்பதை கேட்டாலே எனக்கு காதிலிருந்து தொடங்கி மூளை வரை ஏதோ செய்கிறது. வெறுப்பும் ஒவ்வாமையும் கோபமும் சலிப்பும் அருவெருப்பும் ஏற்படுகிறது. பெண்களை கண்டாலே கண்களை மூடிக்கொள்ள வேண்டும் போல இருக்கிறது. இந்த மனநிலை மாறும் என்று எனக்கு தோன்றவில்லை. உங்களுக்கு வாரிசு வேண்டுமானால் ஒரு அனாதை குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து கொள்ளுங்கள். புண்ணியமேனும் கிட்டும் என்றவன் விறுவிறுவென வெளியேறிவிட அயர்ந்து போனார் வசந்தி.
மகனது மனதில் இந்த திருமணமும் அதன் விளைவும் எவ்வளவு பெரிய இன்னலை வெறுப்பை தோற்றுவித்திருக்கிறது என்பதை முழுதாக புரிந்து கொள்ள முடிந்தது. எப்படி இதை மாற்றுவதென்று குழம்பியவரால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. மகன் படும் பாட்டை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒவ்வொரு இரவும் கண்ணீர் உகுத்தார். அவனது மூர்க்கத்தையும் வெறுப்பையும் அதிகப்படுத்தும் அளவிலான சம்பவம் விரைவிலேயே நடைபெற்றது. அவர்களது வீட்டில் வேலை செய்யும் கண்ணம்மாளின் மகள் சுந்தரி பார்க்கவும் கொஞ்சம் சுந்தரியாகத்தான் தெரிவாள். வீட்டு வேலை பார்த்தாலும் மகளை நல்ல பள்ளியில் படிக்க வைத்து கஷ்டமறியாமல் வளர்த்தாள் கண்ணம்மாள். அதனாலோ என்னவோ தகாத உறவுகளால் தீய பழக்கங்கள் பலவற்றை கற்று வைத்திருந்தாள். பள்ளியில் தோழிகளுடன் அரட்டை அடித்து கொண்டிருந்த போது தோழி ஒருத்தி பணக்காரன் எவனேனும் மயக்கி திருமணம் செய்து கொண்டால் வாழ்வு முழுமைக்கும் கஷ்டப்பட தேவையில்லை என்று விளையாட்டாக தெரிவிக்க, அதை உண்மையிலேயே செய்து பார்த்தால் என்னவென்று அவளது குறுக்கு புத்தி யோசனை செய்ய துவங்கிவிட்டது. உடனேயே கண்முன்னே நினைவிற்கு வந்தது கௌதமனின் முகம்தான். இவன் விஷயத்தில் கூடுதல் விசேஷம் என்னவென்றால் அவனது மனைவி திருமணமான இரண்டே நாளில் வீட்டை விட்டு ஓடிவிட்டாள். விரக்தியில் இருப்பான், உடனேயே மயங்கி விடுவான் என்று கற்பனை செய்து கொண்டவள் அன்றே அன்னையுடன் அவன் வீட்டிற்கு சென்றாள். அவ்வப்போது வீட்டிற்கு வருபவளை வசந்தியும் அன்புடன் நடத்துவதால் அனுகூலமாகி போனது அந்த இளங்குருத்திற்கு. கௌதமின் அறையை பெருக்க செல்ல எத்தனித்த அன்னையிடமிருந்து விளக்கு மாற்றை வாங்கி கொண்டவள் முன்னே நடந்து செல்ல அவருக்கு ஆச்சரியமாகி போனது. பொதுவாக இப்படி வரும் சமயங்களில் வீட்டுக்காரர்கள் கொடுக்கும் சிற்றுண்டிகளை கொறித்து கொண்டு கால் ஆட்டியபடி சமையல் மேடையில் அமர்ந்து கொள்பவள் இன்று வேலை செய்வதாக கூறவும் ஒன்றும் கூறாமல் சரியென்று விட்டார். கௌதமனின் அறைக்குள் சிரித்தபடி காலெடுத்து வைத்தாள். கட்டிலில் அமைதியாக கண்மூடி சாய்ந்திருந்தவனின் அருகே சென்று அவன் முகத்தை காண அருகில் அரவம் உணர்ந்து திடுக்கிட்டு கண் விழித்த கௌதம் அவளைக் கண்டு, ஏய் யார் நீ? இங்கே என்ன செய்கிறாய்? வெளியே செல் என்று கத்தத் துவங்க பயம் கொண்டவள், நான் நான் கண்ணம்மாளின் மகள், இந்த அறையை சுத்தம் செய்ய வந்தேன் என்றதும், ம் சீக்கிரம் வெளியே செல் என்று முக சுளிப்புடன் கூறிவிட்டு அவன் எழுந்து அமர சரியென தலையாட்டியவள் அறையை பெருக்கும் சாக்கில் அவனையே நோட்டம் விட்டு கொண்டிருந்தாள். அவள் தன்னையே காண்பதை உணர்ந்தவன் அவளை நிமிர்ந்து நோக்க அதையே எதிர்பார்த்து கொண்டிருந்தவள் போன்று அவள் ஒரு வெட்க சிரிப்பை உதிர்த்து அவனை கண்ணால் அழைக்க அவன் சிவந்த விழிகளுடன் அவளை நோக்கி எழுந்து வந்தான். நினைத்தது சுலபத்தில் நிறைவேறிவிட்ட இருமாப்பில் அவள் எழுந்து நிற்க அருகே வந்து அவளை உறுத்து விழித்தவன் அவளது தலை முடியை பற்றி தரதரவென இழுத்து கொண்டு கீழே சென்றான். அதே வேகத்தில் அவளை உதறித் தள்ள எதிரே இருந்த சுவற்றில் மோதி கீழே விழுந்தாள் அவள்.
பயமும் பதட்டமுமாய் அவனை பார்க்க, அவனோ மனித நிலையை கடந்த மிருகமாக மாறியிருந்தான். என்ன வயதாகிறது உனக்கு? ம் கண்ணால் அழைக்கிறாயா? வயது வந்ததும் இந்த கீழ்த்தரமான குணமும் உடன் வந்து விடுமோ உன் இனத்திற்கு? வெக்கம் கெட்ட ஈனப்பிறவிகள். வெளியே செல். இனி ஒரு நிமிடம் கூட என் வீட்டில் நீ இருக்கக்கூடாது. வெளியே செல் என்று அந்த வீடே அதிரும் அளவிற்கு கூச்சலிட்டான். என்ன நடந்ததென்று வெளியே எட்டி பார்த்த அனைவரும் கௌதமனின் கோபத்தைக் கண்டு உறைந்து நிற்க, அந்த பெண்ணோ அவனை பார்த்து முறைத்து, உன் மனைவிதான் உன்னை விட்டு ஓடிவிட்டாளே, என்னுடன் குடும்பம் நடத்துவதில் என்ன கஷ்டம் உனக்கு என்று திமிராக கூறியதை கேட்டு, என்ன பேச்சு பேசுகிறாய் என்று கண்ணம்மாள் பதற, வசந்திக்கு மகன் அடுத்து என்ன செய்ய போகிறானோ என்று பயமே வந்துவிட்டது. அவர் அஞ்சியபடி அவளையே கோப விழிகளால் நோக்கியவன், பதினைந்து வயதை கூட தாண்டாத உனக்கு எப்பேற்பட்ட கேடுகெட்ட எண்ணங்கள்? உன் பிறவி அப்படி. சேலை தாவணிக்கே உண்டான குல பெருமையும். ம் இன்னொருத்தி என்னை அவமானப்படுத்துவதை பார்த்து கொண்டு நிற்க நான் சாதுவல்ல என்றவன் அவள் மீது பூச்சாடியை தூக்கி எறிய வேகமாக அவளை வசந்தி தன் பக்கம் இழுத்து விட்டதால் அவள் தப்பித்து விட்டாள். உன்னை என்று அவள் கழுத்தை பற்ற வந்தவனிடம் இருந்து தப்பியவள் வாசலை நோக்கி ஓடியவள் திரும்பி, அம்மா, இவன் ஒரு பைத்தியக்காரன் போலும், ராட்சசன், மிருகம் என்று கத்தினாள். கௌதமனின் தோளை பற்றி சாந்தமாக்க முயன்ற வசந்தி தோற்றுப்போக மகளிடம் சென்ற கண்ணம்மாள் மிதமிஞ்சிய கோபத்தில் அவளை பலாரென்று அறைந்தார். பின் இருவரின் புறமும் திரும்பி, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா என்று கூறி மகளையும் இழுத்து கொண்டு வெளியேறிவிட்டார். ஆத்திரத்திலும் கோபத்திலும் கை முஷ்டி இறுக தலையை கோதியபடி தன் அறையை நோக்கி செல்லும் மகனை செய்வதறியாது நோக்கிக் கொண்டிருந்தார் வசந்தி. அதன் பின் வீட்டு வேலை அனைத்திற்கும் ஆண்களையே நியமனம் செய்து விட்டான். வசந்தியை தவிர அந்த வீட்டில் பெண் வாசனையே இல்லாமல் போனது. மகனது மனநிலையை இன்னும் மோசமாகும் அளவிற்கு அடுத்தடுத்து நடந்தேறிய சம்பவங்களால் நம்பிக்கையற்று போன வசந்தி மேலும் வாடலானார். அன்னையின் உடல்நிலை சீர்குலைவதைக் கண்ட கௌதம், அம்மா, நான் எந்த குறையும் இல்லாமல் நன்றாகத்தான் இருக்கிறேன். நீங்கள் எதற்காக உங்கள் உடலை கெடுத்துக் கொள்கிறீர்கள்? வருத்தப்படுவதால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை என்று சமாதானமும் மிரட்டலுமாய் கூறிவிட்டு சென்றான். ஆனாலும் அவர் தேறாததைக் கண்டு, என்னை பார்த்து கொண்டே இருந்தால் நான் நீங்கள் இப்படி வருத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் சென்று வாருங்கள் என்று வற்புறுத்தி அனுப்பி வைத்தான். அப்படி வந்த சுற்றுப்பயணத்தின் போதுதான் எதிர்பாராத விதமாக விஸ்வநாதனை சந்திக்க நேர்ந்தது. வசந்திக்கு இத்தனை நாட்களாக மனதை அழுத்திக் கொண்டிருந்த பாரம் அனைத்தையும் தமையனிடம் கொட்டியவர் என்ன செய்வதென்று அவரிடமே வினவினார். அனைத்தையும் கேட்டு முடித்த விஸ்வநாதனுக்கு அவனை சமாளிக்கக்கூடிய ஒரே பெண் தன் அருமை மகள் நித்யாவாக மட்டுமே இருக்க முடியும் என்று தோன்றியது. இந்த காலத்து பெண்கள் அனைவரும் மோசமானவர்கள் என்று எண்ணி வைத்திருக்கும் அவனை மாற்ற பெண்களென்றால் உங்களுக்கு கைப்பாவையா ஆண் ஜென்மங்களே என்று தெரு தெருவாக சென்று மைக் பிடித்து கூட பேச தயாராயிருக்கும் தன் மகளே சரியாக இருப்பாள் என்று தோன்றியது. இருவரும் வேறு வேறு துருவங்கள். பெண்கள் ஆண்களை மயக்கவும் ஏமாற்றவும் மட்டுமே பிறவி எடுக்கிறார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கும் கௌதமன் அவனது எண்ணங்களுக்கு மாறுதலான ஒருத்தியை சந்திக்கையில் மனம் மாறுவான். பெண் மீதும் திருமணத்தின் மீதான நம்பிக்கை அவனுக்கு மாறிவிடும். நிச்சயம் அவனுடன் மோதி மகள் ஜெயித்து விடுவாள் என்று நம்பினார் அவர். அப்பொழுது அவர் நினைக்கவில்லை கௌதமனை கண்ட மறுநொடி இவனே தன் மகளுக்கு கணவனாக வர வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்ளப் போவதை. அதன் பின் வசந்தியிடம் தன் மகளை இந்தியா அழைத்து செல்லுமாறு கூற அவரும் தயக்கத்துடனே அதற்கு சம்மதித்தார். அவரது தயக்கத்தை புரிந்து கொண்ட விஸ்வநாதன், உன் மகன் என் மகளை உன் வீட்டில் சேர்த்து கொள்ள மாட்டான் என்று தானே தயங்குகிறாய்? அவளை பற்றி அவனுக்கு ஒன்றும் தெரிய வேண்டாம். அவளை நீ உன் வீட்டிலும் தங்க வைக்க வேண்டாம். இருவரையும் தொழில் ரீதியாக சந்திக்க வைக்கலாம். வேறு வழியில்லை, இருவரும் அருகே இருந்தாக வேண்டும். ஏதோ ஒரு வகையில், அது ஒரே வீட்டில் என்றில்லாத பட்சத்தில் ஒரே அலுவலகத்தில் ஏனும் நித்யா அவனுடன் பழகுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியாக வேண்டும். எது எப்படி நடக்க வேண்டும் என்பதை பிறகு திட்டமிட்டு கொள்ளலாம். முதலில் என் மகளை இதற்கு சம்மதிக்க வைக்க வேண்டும் என்றவர் உடனே நித்யாவிடம் அனைத்தையும் கூறினார். வசந்தி அத்தை கூறி முடித்ததும் கன்னத்தில் கை வைத்து கொண்ட நித்யா, என்ன வீட்டில் ஒரு பெண் வேலையாள் கூட இல்லையா? அலுவலகத்திலேனும் இருக்கிறார்களா? விட்டால் உங்கள் மகன் உலகத்து பெண்கள் அனைவரையும் பூஜாடி வைத்தே கொன்று விடுவார் போலும் என்று எள்ளி நகையாட நித்யா என்று அடக்கினார் விஸ்வநாதன். அவனது மனநிலையை மாற்றி அவனை திருமணத்திற்கு சம்மதிக்க வைக்க அவள் இந்தியா செல்ல வேண்டும் என்கையில் வெகுண்டாள். அதுவரை அத்தை செய்து கொடுத்த எள்ளு சீடையை மென்று கொண்டே கதை கேட்டுக்கொண்டிருந்தவள், இது என்ன முட்டாள்தனம்? நான் என்ன மனநிலை மருத்துவரா? நான் எப்படி அவன் மனநிலையை மாற்ற முடியும் என்றவள் தந்தையின் முறைப்பை உணர்ந்து சரி அவர் என்றாள். உன்னால் நிச்சயம் முடியும் நித்யா. பெண்களிடமும் திருமணத்தின் மீதும் அவனுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு மனநிலை மருத்துவராக இருக்க வேண்டாம். பெரிய வாயாடியாக இருந்தால் போதும். உன்னை போல் என்றவரிடம் முடியாது என்று ஒரேடியாக மறுத்துவிட்டாள். ஆனால் அதை கண்டுகொள்ளாது வசந்தியுடன் அவர் அவளை இந்தியா அனுப்பி வைக்க திட்டமிட மகள் எவ்வளவோ வாதாடி போராடி தோற்று கடைசியில் சரியென தலையையும் ஆட்டி வைத்தாள்.
தந்தையிடம் கோபத்துடனே டாடா காட்டி, சீக்கிரமே உங்கள் தாய்நாட்டுக்கு வந்து சேருங்கள். அத்தை உங்களுக்காக வத்தக்குழம்பு சமைத்து வைத்திருப்பார்கள் என்று பல்லை காட்ட மகளின் காதை திருகி சிரிப்புடன் விடை கொடுத்தார் விஸ்வநாதன். விமானத்தில் வசந்தியத்தையின் அருகே அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டவளுக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. அது கௌதமனை சந்திக்கையில் மறக்காமல் தலைக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். கௌதமனை நித்யாவால் மாற்ற முடியுமா? அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம்.